அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா மளிகை கடைக்கு வந்தாச்சு. எவ்வளோ தூரம்? ஏப்பா, ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்திருக்கேன்ப்பா. ஆமாம், எதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து நடந்து வந்த? சுகருக்காக தான்ப்பா. நல்ல விஷயந்தான், அதை ஏன் என்கிட்ட வந்து சொல்கிற? ஏப்பா, உன்கிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்லுவாங்க? கேட்க வந்ததே உன்கிட்ட தானையா. ஆமாம், என்ன கேட்க போகிற என்கிட்ட? ஏப்பா, சுகர் இருக்கு. ஆமாம், நீ யார்கிட்ட கேட்ட? ஏப்பா, உங்ககிட்ட தான்ப்பா கேட்டேன் சுகர் இருக்கான்னு. ப்ஷு, அம்மா, ஏப்பா ஏன் இந்த அடி அடிக்கிற? ஏண்டா சுகருக்காக நீ அவ்வளோ தூரம் நடந்துட்டு என்கிட்ட வந்து சுகர் இருக்கான்னு கேட்குறியா? ஏப்பா, இப்போ என்ன தப்பாக கேட்டுவிட்டேன் இப்படி அடிச்சிட்ட? சுகர் இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு தான் அடித்தேன். இவன் அடித்து அடித்து வியாபாரம் பண்ணுவான் போல இருக்கு. தெரியாதனமாக இவன் கடைக்கு வந்துட்டோம் ஐயா. ஏப்பா, எனக்கு பதிலை சொல்லுப்பா. அடித்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்க வேணாம் சுகர் இல்லைன்னு. அடித்த அடியில் வலிதான்பா தெரிஞ்சிச்சு. சுகருக்காக நடந்து வந்து உன்கிட்ட அடி வாங்கினது தான் மிச்சம். ம், சரிப்பா, சுகருக்கு பதில் வேற என்ன இருக்குது? ஏப்பா ஏப்பா மறுபடியும் அரைகிற? சுகர் இல்லைன்னா பிபி இருக்குமான்னு தானே கேட்குற? என்னது பிபியா? பிபி இல்லையா, பிபி. ஏப்பா, நான் கேட்டதெல்லாம் நீ வியாதியாகவே நினச்சிட்டியா? பின்ன? ஆஹா, ஏப்பா நான் டீயில் போடுற சுகர் இருக்கான்னு கேட்டேன்ப்பா. அறிவு இருக்கா உனக்கு? இருந்திருந்தா உன்கிட்ட ஏன்பா அடி வாங்குறேன்? ஆஹா, இவங்கிட்ட மட்டும் நாம் பேசுகிறதெல்லாம் தப்பாகவே போகுது ஐயா. சரி, வாங்கிட்டு கிளம்புவோம். ஏப்பா, முதல்ல எனக்கு கொடுப்பா. ஆமாம், ஒயிட் சுகரா இல்லை ப்ரௌன் சுகரா? என்ன அது ப்ரௌன் சுகரா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.